சமைக்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிற அன்றைக்கி white rice கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த தயிர் தாளிப்பு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வீட்டில் காய்கறி இல்லை அப்படின்னாலோ இல்லை வீட்டில் நிறைய தயிர் இருந்துச்சுனாலோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது செய்யறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டு கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் போட்டிருக்கேங்க. பெரிய வெங்காயம் இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே நல்லா தாங்க இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கப்புறமா கூட வந்து ஒரு சின்ன தக்காளி போட்டுக்கலாங்க. அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கூட வந்து உப்பு, மஞ்சள் தூள், காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதில் காரத்துக்கு மிளகாத்தூள் மட்டும்தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா தாராளமாக தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு வீட்டில் நல்லா கெட்டி தயிர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா அடிச்சுட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது white rice கூட போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சைட் டிஷ்க்கு அப்பளம் ஏதாவது வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்குங்க. எனக்கு இந்த ரெசிபியை ஒவ்வொரு டைம் ட்ரை பண்ணி சாப்பிடும்போதும் மோர் குழம்பு சாப்பிட்ற ஒரு ஃபீல் தாங்க கிடைக்கும். சப்போஸ் நீங்களும் வந்து வீட்டில் தயிர் இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியாக சமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபியை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஹோப் இந்த வீடியோ வந்து புதுசாக சமைக்கிறவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இன்னொரு நாள் இன்னொரு ஈஸியான ரெசிபியில் மீட் பண்ணலாங்க. Thanks for வாட்சிங். பாய்.